இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 அதோடைய ஷூட்டிங் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பழைய கண்டஸ்டன்ட் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிற விஷயம். இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து ஸ்மால் ஹவுஸ் ரெண்டுமே இருக்குது, அதுக்கு ஒரு குழு கொடுத்துருக்காங்க, அது என்ன, இப்படி நிறைய பிக் பாஸ் சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் பேச போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்கள் கொடுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜெக்ஷன் ஆகும். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன சீசன் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், பிக் ஹவுஸ் ஸ்மால் ஹவுஸ்னு ரெண்டு வீடை பிரிச்சிருந்தாங்க. இது வழியாக நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருந்தது. இதனால நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி அதை வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி அது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியல. ஏன்னா எல்லாமே வந்து சஸ்பென்ஸாகவே வச்சிருக்காங்க. எந்த விஷயத்தையும் அந்த ப்ரொமோவை கூட வந்து ஒரே ப்ரொமோவை எடுத்துட்டு அதுவே வந்து திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சீக்ரெட்டும் வெளியில் கொண்டு வரக்கூடாது, அது வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அங்கே பார்க்கும்போது அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வச்சுருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. இந்த வாட்டி பிக் ஹவுஸ் ஸ்மால் ஹவுஸ் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கா இல்லையா எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருக்க போகுது. அதாவது பிக் பாஸ் சீசன் 8 போட்டிருக்காங்க இல்லையா, அந்த 8ஐ நீங்கள் பார்த்தாவே நல்லா தெரியும். அந்த 8ல் 2 இருக்கும், இன்னர் அவுட்டர் அப்படின்னு சொல்லி 2 8 போட்டிருப்பாங்க. வாட்டி வந்து 2 வீடுங்கிறது கன்ஃபார்ம் தான். அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாட்டி பழைய கண்டஸ்டன்ட் உள்ளே வராங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக பழைய கண்டஸ்டன்ட் எல்லாருமே வராங்க. எப்படின்னா, ஹிந்தியாக இருக்கட்டும் தெலுங்காக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இப்போ தெலுங்குலலாம் பழைய கண்டஸ்டன்ட் உள்ளே அனுப்பிட்டாங்க ஒயில் கார்டுக்குள்ளே. அதே போல் பார்த்தீங்கன்னா போன தடவையே வந்து இந்த ஒரு 30 நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு 5 பேரை அனுப்புனாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து பழைய கண்டஸ்டன்ட் கண்டிப்பாக வராங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா பழைய கண்டஸ்டன்ட் எல்லாத்தோடையும் பேச்சுவார்த்தைகள் நடந்தாச்சு. இதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு டே வந்து தனலட்சுமி உள்ளே அனுப்புகிறாங்க. தனலட்சுமியை மறந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன், தனலட்சுமி யார் அப்படின்னா அசீம் இருந்த சீசனில் இருந்தவங்க. அந்த சீசனில் ரொம்ப போல்டாக விளாண்டு டாஸ்கெல்லாம் பண்ணாங்க. ஆம்பளைங்க கூடலாம் ஃபைட் பண்ணி அது ஓரளவுக்கு நல்லா கொண்டு போனாங்க. நல்லவங்க கெட்டவங்களை தாண்டி டாஸ்க்கை டாஸ்க்காக விளையாடணும். ஸோ அந்த இடத்துல கோவம் வந்தால் கோவப்படணும், மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் அதை வந்து அவங்க கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க இருக்கும்போது அவங்கள வந்து பிடிக்காதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் எனக்கெல்லாம் அவங்க கேம் ஆடின விதம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் கேம் அப்படின்னு வந்தாவே அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு விளாண்டாங்க. இவங்க வந்து ஃபஸ்ட் டேவே உள்ளே வர போகிறாங்க அப்படின்னாவே வீட்டுக்குள்ளே வந்து வேறு லெவல் சம்பவம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும் இல்லையா, போல்டாக பேசி சண்டை போடுறதுக்கு. இவங்க அதை பண்ணுவாங்க. இவங்க இருந்த சீசனில் அவங்கள வந்து அனுப்புறது ஒரு 70 நாளில் அனுப்புனாங்க. ஆனால் அது வந்து அன்ஃபேர் விஷயம் தான். அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவங்கள இது பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு தான் அதுக்கு முன்னாடி அவங்கள அனுப்பிட்டாங்க. அதனால் இந்த வாட்டியும் அவ்வளோ நாள் இருப்பாங்களா இல்லையான்றது தெரியல. ஆனால் இவங்க உள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்ன கேட்டால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனிதா வரப்போகிறதா ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்குது. வனிதாவும் இவங்களும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன், வேறு லெவல் சம்பவம் நடக்கும். ஏன்னா வனிதாவை பொறுத்த வரைக்கும் தன்னை யாரும் ஏற்று பேச மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க.
தனலட்சுமிலாம் உள்ளே இருந்தால் வேறு லெவல் சம்பவம் நடக்கும். ஆனால் அதை நான் எதிர்பார்க்குறேன், நடந்தால் சந்தோஷம்தான். பழைய கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஒயில்ட் கார்டு வந்து ஒரு மற்றவங்களாம் வந்து ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் அனுப்ப போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஷோ பார்க்கும்போது தான் தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போன சீசனில் அர்ச்சனா வந்து வின் பண்ணாங்க. ஆனால் அவங்க சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, வெளியில் வந்து ஆள் செட் பண்ணி பிஆர் செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்தாங்க. பிஆர் செட் பண்ணி வச்சுட்டு வந்தாங்க, அதனால தான் வந்து அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீசன் மட்டும்தான் அப்படி நடக்கலை. ஃபஸ்ட்டு சீசன்லாம் என்ன நடந்ததுன்னே தெரியாமல், என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் உள்ளே வந்து மாட்டினவங்க. அதில் பாதிக்கப்பட்டவர் தான் சக்தி, அந்த வாசு சாருடைய பையன். அவர் இன்னமும் வந்து குடிச்சிட்டு ரோட்லலாம் விழுந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்டவர் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசனும் அப்படி தான். ஐஸ்வர்யா தத்தாவில் தான் அந்த சீசனே வந்து போணுச்சு. இல்லைனா அந்த சீசனு வேஸ்ட்டு தான். ஆனால் மூணாவது சீசன்லேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. கவின் இருக்கும் பொழுதே வந்து அவர் வெளியில் பிஆர் செட் பண்ணிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுவும் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அது வந்து அந்த டைம்லேயே பெருசாக பேசப்பட்டது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து சீசன், அது ஆரியோடைய சீசன். அந்த ஆரி பாலாஜி அவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனையை வச்சு தான் அந்த சீசன் போணுச்சுன்னு வச்சுக்குவோம். அஞ்சாவது சீசன் வந்து ராஜுபாய் அவர் வந்து ரொம்ப என்டர்டெயின் பண்ணார், எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுருந்தார். அவருக்கும் அப்படி தான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6ல் அசீமுக்கும் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. அசீமும் வந்து வெளியில் ஆள் செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்தார். அவர் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. ஏன் கமல் சாரே வந்து விக்ரமன் தான் ஜெயிக்கணும்னு நினச்சாரு. அதுக்கப்புறம் 7ல் வந்து அர்ச்சனா சீசனில் தான் ரொம்ப மோசமாக போச்சு. என்னென்னா வீட்டுக்குள்ளே இருந்தே பூர்ணிமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க வந்து ஆள் செட் பண்ணிட்டு வந்தாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு. அதாவது இவங்க ஆள் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு வந்தது அவங்களுக்கு தெரியுமா, அவங்க வந்து எதுவுமே பண்ணாமல் வந்தாங்களாம். அந்த அளவுக்கு நல்லவங்க பூர்ணிமா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விஷயங்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து பிஆர் செட் பண்ணிட்டாங்க, அவங்க ஆட்கள்லாம் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து விஷ்ணுவோடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. போன சீசனில் வந்து வீடியோ கால் மூலியமாக விஷ்ணுகிட்ட பேசினவங்க சௌந்தர்யான்னு. ஸோ அவங்க வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இன்னும் அவங்க உள்ளேயே போகலை, அதுக்குள்ளே இங்கே ஆரம்பிச்சிட்டானுங்க ரிவ்யூவர்லாம். ஸோ அந்த மாதிரிலாம் பெரிய அளவுலாம் எதுவுமே பண்ணிட முடியாது. என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ளே நடந்துக்கிறத பொறுத்து தான் வெளியில் வந்து மக்கள் வந்து அவங்க பின்னாடி சேருவாங்க. பிஆர் இப்போ யூடியூபர்லாம் ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறனால அவங்கள வந்து கப்பு வின் பண்ணிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சேனல் ரிவ்யூவரும் ஒவ்வொருத்தவங்களும் வந்து தனக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு போன சீசனில் ஒரு சேனல் வந்து விச்சி மம்மி ஆதரிச்சாங்க, ஒருத்தவங்க அர்ச்சனாவை ஆதரிச்சாங்க. முக்கால்வாசி சேனல் வந்து ஒரு 80-90 நாள் வரைக்கும் அர்ச்சனாவை வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிடிக்காத, அதனால அவங்க ஜெயிச்சாங்களா. நான் சில சேனல் வந்து மாயாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. இப்போ எல்லாருமே ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக பேச தான் செய்வாங்க. அதனால அவங்க ஜெயிச்சிருவாங்கன்ற கணக்கு கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, போன சீசனில் அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு மிக முக்கிய காரணம் 8 பேர் ரவுண்டு கட்டி அவங்கள்ட்ட தனியாக வம்பளத்தை அந்த இடத்துலேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அதுதான் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்தது. அவங்க தனியாக நின்று எல்லாரையும் ஃபேஸ் பண்ணது தான். அதுக்கப்புறம் அவங்க சும்மா தான் இருந்தாங்க. ஆனாலும் எங்கே ஜெயிச்சாங்கன்னா அந்த இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. பிரதீப்புக்கான நியாயத்துக்காக அவங்க போராடினாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்களை ஜெயிக்க வச்சுச்சு. அதுதான் பிஆர்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ்க்கான ஷூட்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதை கேட்டேன்னு உங்களுக்கே நீங்களே திரும்ப கேட்பீங்க, ஏன்னா பிக் பாஸ்க்கான ஷூட் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி. நாளைக்கு தானே ஆரம்பிப்பாங்க, இன்றைக்கேவா அப்படின்னு. நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து எல்லாரையும் உள்ளே அனுப்பி விடுவார். ஸோ நாளைக்கு தான் டே 1. ஆனால் நம்ம பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் பார்ப்போம் இல்லையா? டே 1க்கான ஷூட்டிங் வந்து நாளைக்கு ஆரம்பிக்கும். இன்றைக்கி வந்து என்னென்னா, இந்த ஷோ ஆரம்பிக்கும் போது ஒருத்தவங்களை கூப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பாட்டு போடுவாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. அதாவது இந்த 3 நாளாக வந்து ப்ராக்டிஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆடுறதுக்கு, அந்த ஸ்டேஜில் நின்று ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ஷூட்னா, அந்த டான்ஸ் ஆடுறது, அவங்க வந்து நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிடும். நாளைக்கு என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு போங்க போங்க போங்கன்னு அனுப்புவாங்க. ஸோ நாளைக்கு நேரம் அப்படியே வந்து விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளில வர ஆரம்பிச்சிடும். யாரெல்லாம் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த பிக் பாஸ், அதாவது பிக் பாஸ் அப்படின்னும் போது ஒரு 100 நாள் ஒரு 10-20 பேர் உள்ளே போகிறாங்க. அந்த 20 பேரில் ஒருத்தர் பெரிய ஆளாக வரப்போகிறாரு, பெரிய நேம் அவருக்கு கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து இப்போ இருக்கிற நல்ல பேர்லாம் போயிடும். இன்னும் சிலர் வந்து பாதியிலே வெளில வருவாங்க. ஏன் எவ்வளோ சந்தோஷமாக போனாங்களோ அதுலேயே வந்து அவங்களே கேம் வேணான்ட்டு வெளியில் ஓடியாடுறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து பிக் பாஸ் கேம் வந்து இன்னும் ஒரு 100 நாட்களில் நடக்க போகிற விஷயங்கள். ரொம்ப பரபரப்பாக போயிட்டே இருக்கும். இந்த பிக் பாஸை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பிக் பாஸ் அப்டேட்டு, அதுக்கப்புறம் இந்த யூடியூப் ஃபுல்லாக நம்ம எங்கே பார்த்தாலும் Bigg Boss Bigg Boss Bigg Boss update தான். இந்த பிக் பாஸ் 8 அப்படிங்கிற ஒரு பேர் வந்து ட்ரெண்டிங்லேயே இருக்கும். அந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருக்கும். ஸோ தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய ஆதரவை எனக்கு முழுமையாக தாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.